வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். நம்ம UZHAVAN REAL ESTATEல அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட் பார்க்கலாம். இது ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சென்ட் வந்து 25,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஆமாங்க. தார் ரோடு பீஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 650 அடியிலேருந்து 700 அடி வரை இருக்குங்க. ஆமாம், அந்த 700 அடின்னு சொன்னிங்கன்னா நம்ம ரோடு, அதாவது ரோடு புறம்போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரோடு புறம்போக்கு, அதுக்கப்புறம் வந்து சைட்டு கிட்டத்தட்ட 4 ஏக்கர் 75 சென்ட்டு ஒரே ஸ்கொயராக சூப்பராக இருக்குங்க. இது கரெக்டாக நம்ம எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி டு ஆரணி அந்த ரோட்டில் வந்தவாசியிலேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 9 கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து இருக்குங்க. ஆமாம், ஒரு இலவச மின்சாரம் இருக்குது, கிணறு இருக்குது, நல்லா சூப்பரான தண்ணி வளம் உள்ள ஏரியா தாங்க இது. பக்கத்தில் எல்லாமே வந்து விவசாயம்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. மண் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சாயிலுங்க. பாருங்கள் தண்ணி எவ்வளோ இருக்குன்னு இப்போ கூட கிணத்துல. சைட்டு வந்து விற்க போகிறதுன்றதுனால இடம் வந்து எந்த விவசாயம் வந்து பண்ணாமல் விட்ருக்காங்க. ஆமாங்க, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட்டு. ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 750 அடியிலேருந்து அந்த அளவுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு சென்ட்டின் விலை 25,000, நெகோசியபிள் தாங்க, கண்டிப்பாக பேசலாம். பாருங்கள் சைட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஸ்கொயராக சூப்பராக இருக்குங்க. பென்சிங் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த சைட்டு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. அந்த வந்தவாசி டு ஆரணி ரோட்லேருந்து நமக்கு ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சைட்டு வந்து வருதுங்க. ஆமாங்க, ஆமாம். ஒரு சென்ட்டின் விலை 25,000, கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது. இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். பாருங்கள், சாயில் வந்து பியூர் ரெட் சாயில். ஆமாங்க, இதில் வந்து நீங்கள் விவசாயம் பண்ணலாம், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம், அந்த மாதிரி எந்த ஒரு அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட்டுங்க. ஆமாம், கண்டிப்பாக சைட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். யாரும் பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பூமிங்க. ஆமாம், ஏன்னா அதிகமான பட்ஜெட்டு இருக்கிறதும் நம்ம வந்து வீடியோவில் போடுறோம், கம்மியான பட்ஜெட்டில் இருக்கிறதும் நம்ம வீடியோவில் போடுறோம் இல்லைங்களா. அப்படிங்கும்போது இது வந்து அந்த 25 ரூபாய்க்கு ஒர்த்துஃபுல்லாக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சூப்பரான ஒர்த்துஃபுல்லான சைட்டு தாங்க. நாளைக்கு வேண்டான்னு சொன்னால் கூட கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏக்கராவை பிட்டு பிட்டாக பிரித்து நம்ம விற்றுட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட்டு. எதுக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ரோடு ஃப்ரண்டேஜே வந்து ஒரு 700 அடிக்கு கிட்டே இருக்குங்க. அதனால தாங்க சொல்ல வரேன். அந்த ரோடு ஃப்ரண்டேஜு, ரோடோடைய புறம்போக்கு இருக்குது, அதுக்கப்புறம் வந்து சைட் இருக்குது. அது வந்து எல்லா இடத்துலையும் வரக்கூடிய அந்த ரோடோட புறம்போக்கு இடம், கரெக்டுங்களா? பாருங்கள் சைட் எப்படி இருக்குது. அது ரோடு ஃபுல்லாகவே அந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தோன்னா முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். மேலும் எங்களோட வீடியோ பிடிக்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், அது ஃபுல்லாகவே ரோடு ஃப்ரண்டேஜ் தான்.
சூப்பரான ஒரு சைட்டு. சாயில் வந்து அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான சாயிலுங்க. ஆமாம், இப்போ வந்து நம்ம ஷெட்டு ஒன்று இருக்குது, பக்கத்துலேயே ஒரு மாமரம் ஒன்று இருக்குது. ஆமாங்க, தண்ணி வந்து அந்த அளவுக்கு சூப்பரான தண்ணிங்க. இதில் வந்து சீக்கிரமாக வந்து தண்ணி வற்றாது. எதுக்காக சொன்னீங்கன்னா, அந்த பாறை வந்து ஜெட்டு பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து தண்ணி வந்து சீக்கிரமாக விடாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கிணறு. பாருங்க ரோடு, அந்த ரோட்டில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 750 அடி வரை இருக்குங்க. பார்த்தீங்களா? இதுதான் சைட்டு. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.